Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 32 AR 1337 Bolero pickup extra long 1.3 BS 4 வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். விழுப்புரம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 16 மாதம் FC கரண்ட்டில் இருக்குது, 4 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து HP cancel பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்து வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு கிளியராக ரெக்கார்டு கையில் கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியில் வர 4 டயருமே உங்களுக்கு புதுசாக கொடுத்துட்றாங்க. பாருங்கள், வண்டி வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. வண்டி வந்து பெயிண்டிங்கோட பக்காவாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் வண்டியில் எந்த ஒரு செலவுமே இருக்காது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. தொட்டி ஓட்டை இருக்குதா, சேஸ் வெல்டு இருக்குதா, பெண்டு இருக்குதான்னு பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நாங்கள் ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி வந்து புது தொட்டி போட்டிருக்கிறாங்க பாருங்கள். வண்டி வந்து புது தொட்டி, சைடு ஆங்கிள் கட்டி புதுசாக உங்களுக்கு இருக்குது. வண்டியில் எந்த வித செலவுமே இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க, குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 8 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வாங்க, 15 முன்ன பின்ன அனுசரித்து 8 உடச்சி பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு சிறந்த முறையில் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6.25 லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு லோன் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா சிபில் ஸ்கோருக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை பைனான்ஸ் கிடைக்கிறது. வண்டி வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். ஏதாவது சின்ன குறைனாலும் அதை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம். வண்டியோட இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி இன்சைடும் பக்காவாக இருக்குது, தெளிவாக இருக்குது, எந்த இது குறையும் இல்லை. பாருங்கள், வண்டியோட கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். 1,05,200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஒரே ஓனர் கையில் இருந்தது. 4 வருஷம் ஆயிடுச்சு. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 16 மாதம் எஃப்சியும் 4 மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். லோன் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பெரிய பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.